தமிழ்நாடு அரசு தமிழ் புதல்வன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமாக பயனடைகிற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். தமிழ்நாட்டில் பல மாணவர்களுக்கு இது உண்மையிலேயே ரொம்ப பயனளிக்கக்கூடிய திட்டம் தான். வரலாற்றில் இதுவரைக்கும் தமிழ்நாடு என்னென்ன திட்டங்கள்லாம் மாணவர்களுக்காக கொண்டு வந்திருக்கு அது பற்றினது தான் இந்த வீடியோ. மதிய உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் மாணவர்கள் பள்ளிக்கு வராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை தான். டெய்லி வேலைக்கு போனால் தான் பிழைக்க முடியும்னு இருக்கிறவங்க குடும்பத்தில் அந்த மாணவர்களுக்கு சாப்பாடு போடும்போது அவங்க படிக்க வருவாங்கன்றதை அடிப்படையாக வச்சு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தினால பல பேர் பயனடைஞ்சாங்க, நிறைய பேர் படிக்கவும் வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் சின்ன சின்ன சேஞ்சஸோட செயல்பாட்டில் தான் இருக்குது. இலவச சீருடை திட்டம். கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வர்ற பசங்க ஒரு சட்டையை அவங்க வீட்டில் வாங்கி கொடுத்தாங்கன்னா அதை பல வருஷத்துக்கு பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்க. பட்டன் பிஞ்சு போனாலே நம்ம படத்தில் கூட பார்த்துருப்போம், முல்லை அல்லது ஊக்க சட்டையில் மாட்டிட்டு வருவாங்க. கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு வந்தவங்களும் உண்டு. இந்த நிலைமை மாறணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை திட்டம் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக காமராஜர் அவர்கள் அமுல்படுத்தின மதிய உணவு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஊட்டச்சத்து அதிகமாக சேர்த்து அந்த உணவு கொடுக்கணும்னு சத்துணவு திட்டமாக மாற்றி எம்ஜிஆர் அமுல்படுத்தினார். ஸ்கூலுக்கு படிக்க வர மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் தான் ரொம்பவே முக்கியம். புத்தகம் வாங்க முடியாதவங்க ஸ்கூலில் பிற மாணவர்களோட பகிர்ந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இதனால் வீட்டுக்கு போய் அவங்களால படிக்க முடியாத சூழல் தொடர்ந்துச்சு. அதனால் பாடப்புத்தகம் இலவசமாக வழங்கும் திட்டத்தை எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க. இப்போ பள்ளிகள் இருக்கிற எண்ணிக்கை அப்போ இல்லை. கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப தூரம் போய் படிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்துச்சு. பொதுவாக அடிப்படையான போக்குவரத்து வசதி இல்லாதனால மாணவர்கள் மாணவிகள் ரெண்டு பேருக்கும் படிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தது. அதனால் போக்குவரத்து வசதி பள்ளிக்கு செல்கிற நேரத்தில் ஏற்படுத்தி கொடுத்தது மட்டும் அல்லாமல் அவங்களுக்கு ஃப்ரீயாக போயிட்டு வர்றதுக்கான திட்டத்தையும் கொண்டு வந்தாங்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றில் இன்னும் மாணவர்கள் பள்ளிக்கு வரதை எளிமையாக்கணுன்றதுக்காக இலவச சைக்கிள் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வரப்பட்ட இந்த ஒரு திட்டம் தான் இதுவரை மாணவர்களுக்கு அரசு கொடுத்த திட்டத்திலேயே மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அம்மா மடிக்கணினி திட்டம், அம்மா லேப்டாப். சின்ன வயசுலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு கம்ப்யூட்டருங்கிறது ரொம்ப பெரிய ஆசையாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் லேபில் மட்டும் காலேஜில் அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு. மற்ற நாட்களில் கம்ப்யூட்டரை பற்றி படிக்க முடியுமே தவிர ஆனால் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்க முடியாது. இந்த திட்டம் வந்ததுக்கப்புறம் மாணவர்கள் எல்லார் கையிலையும் லேப்டாப் வந்துச்சு. அது ஒரு புரட்சினே சொல்லலாம். அதுக்கப்புறம் பல முன்னேற்றங்கள் மாணவர்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஏன் சுலபமாக சொல்லணும்னா நமக்கு பிடிச்ச பல யூடியூபர்ஸ், நமக்கு நமக்கு தெரிஞ்ச பல பிரபலங்கள்னு பல பேர் கெரியரில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த அம்மா லேப்டாப் தான். அம்மா உணவகம் இது மாணவர்களுக்காக கொண்டு வரப்படலைனாலும் இது மூலமாக தினசரி செலவுகளை குறைச்சி கிராமத்திலேருந்து நகரத்துக்கு பள்ளிக்கு அதிகாலையிலே வரக்கூடிய மாணவர்களுக்கு காலை சாப்பாடு கொடுக்கக்கூடிய திட்டமாக இது இருந்திருக்கு. தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை திட்டம், மாணவிகள் மாதவிடாய் காலத்தில் சிரமப்படாமல் இருக்க சானிட்டரி நாப்கின் திட்டம், மாணவர்களோட வேலைவாய்ப்பு திறனை மேம்படுத்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு இயக்கம். அரசு பள்ளியிலே நல்ல மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் படித்து பயன்பெற அவங்களுக்கான உதவித்தொகை திட்டம். காலேஜில் ஃப்ரீ ஒய்ஃபை திட்டம், இலவச காலணி திட்டம். கொரோனா டைமில் பள்ளிகள் மூடப்பட்டிருந்ததுனால மாணவர்கள் படிப்பில் ஒரு கேப் விழுந்துச்சு. அதனால் அவங்க கற்றல் திறனை மேம்படுத்த சிறப்பு வகுப்பு, டியூஷன் மாதிரி இல்லம் தேடி கல்வி திட்டம். காலையிலே பள்ளிக்கு ஒரு மாணவர்கள் ஊட்டச்சத்தோடு இருக்கக்கூடிய காலை உணவு திட்டம். நடப்பாண்டில் எது அதிக தேவை இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த பயிற்சிகளை மாணவர்களுக்கு அளிக்கும் நான் முதல்வன் திட்டம். பெண்கள் தங்களோட உயர்கல்வியை உறுதி செய்வதற்கான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம். வீட்டோட முதல் பட்டதாரிகள் உயர்கல்வியை தொடர அவர்களுக்கான நிதி உதவி அதிகரிப்பு. இப்போ கடைசியாக தமிழ் புதல்வன் திட்டம். இப்படி பல திட்டங்கள் தமிழக அரசால் மாணவர்கள் நலனுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. எந்த ஆட்சி அமைஞ்சாலும் எல்லா ஆட்சியிலும் மாணவர் நலனுக்காக சிறப்பு வாய்ந்த திட்டங்கள் என்பது பல திட்டங்கள் அறிமுகப்பட்டிருந்தாலும் அதில் மிக சிறப்பு வாய்ந்த திட்டங்கள் தான் இந்த பட்டியல். இதில் உங்களுக்கு பிடிச்ச திட்டம் எதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.